நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக இந்த திருப்பரங்குன்றம் விஷயங்களை நம்ம மீடியாவில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பல்வேறு கட்டுக்கதைகள், பல்வேறு பொய்கள், பல்வேறு தவறான சங்கதிகள் எல்லாமே மீடியாக்களில் திட்டமிட்டு பரப்பப்படுது. அது முக்கியமாக இந்து மக்களுக்கு எதிராக பரப்பப்படுது. அது மீடியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசாங்கமே நீதிமன்றத்தில் பல்வேறு பொய்களை அடுக்கடுக்காக சொன்னாங்க. நம்ம அதை பார்த்தோம். திருப்பரங்குன்றம் வந்து தமிழ்நாடுடைய உலகத்திலே உள்ள ஆறு படை வீடுகளில் முதல் படை. அந்த படையில் வந்து உள்ள மு மலை உச்சியில் தீபம் ஏற்றுறதுக்கு தான் மனிதர் ராமரவிக்குமார் நவம்பர் மாதம் அதுக்கான பிள்ளையார் சுழி போட்டார். அதற்கப்புறம் ஈஓ அதை ரிஜெக்ட் பண்ணாங்க. நீதிமன்றத்துக்கு வந்தோம். தனி நீதிபதி அவர்கள் நேரடியாக போய் பார்த்தாங்க. எல்லா எவிடன்ஸும் கொடுத்துருந்தோம். தீர்ப்பு கொடுத்தாங்க. அதற்கு மேலே ஒரு மூணு நாலு வழக்குக்கு கிட்டத்தட்ட இருபது அப்பீல் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்து சமய அறநிலைத்துறை இந்து மக்களுடைய உரிமைகளை, கோவிலுடைய பாரம்பரியங்களை, கோவிலுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய இந்து சமய அறநிலைத்துறை இந்து மக்களுக்கு எதிராகவே மூன்று அப்பீல் தாக்கல் செஞ்சுருந்தாங்க. அந்த மூணு அப்பீல், அது போக government, collector, commissioner of police எல்லாருமே அந்த உத்தரவுக்கு எதிராக வந்து அப்பீல் தாக்கல் செஞ்சுருக்கிறத பார்க்கும்போது இந்து மக்களுக்கு அந்த தமிழ்நாடு அரசாங்கமே எதிராக இருக்குங்கிற அந்த ஒரு சூழ்நிலை தான் நம்ம வந்து முடிவெடுக்க முடியும். அந்த ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட இருபது அப்பீலையும் பொறுமையாக இருநபர் நீதிபதிகள் திரு ஜெயச்சந்திரன் மற்றும் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து அதை கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் வந்து அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் நடந்துச்சு. வக்ஃபு வந்து அவங்க அப்பீல் வர்றதில் ஒன்றும் ஒரு மாற்று கருத்து கிடையாது. அது அவங்களோட உரிமையை கேட்குறாங்க. அது உரிமை இருக்கே இருக்கா இல்லைங்கிறத நம்ம நீதிமன்றம் இப்போ இன்றைக்கி சொல்லிருச்சு. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி இந்த தீர்ப்பு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு அண்ணன் சொன்ன மாதிரி வந்து அதை கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பில் அடிக்கோடிட்டு காமிக்கும்படி என்ன சொல்லணும்னா, நீதிமன்றம் ரொம்ப தெளிவான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அரசாங்கம் ஒரு லைட்டை ஏற்றி இருந்தால், நான் உங்களுக்கு கலோக்கியலாக சொல்கிறேன் இந்த வார்த்தையை, அரசாங்கம் ஒரு லைட்டை ஏற்றி இருந்தால் அந்த ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை ஃபைட் பண்ணுற அளவுக்கான வந்து கொண்டு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் விட்டது தவறுன்னு வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இன்னும் தீ தீர்ப்பு கிட்டத்தட்ட இரநூறு பக்கம் தீர்ப்பு. அவங்க நீதிபதிகள் அந்த கடைசி சில பேராகிராஃப் மட்டும் படித்ததை மட்டும் தான் வச்சு நான் இப்போ சொல்கிறேன். தீர்ப்புகளை இன்னும் நம்ம அதை படிக்க போகிறோம். இப்போ இது கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இதை செயல்படுத்தி ஆகணும். ஏன்னா இது இந்து மக்களுடைய உணர்வுகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு முருக பக்தருடைய உணர்வு. அதை முதல்ல தயவு செய்து தமிழ்நாடு அரசாங்கம் இதை வந்து உணர்வுகளுக்கு வந்து மதிப்பளிக்கணும். இந்த ராமரவிக்குமார் கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷம் கழித்து இதை வந்து இது ஏற்கனவே ஒரு முப்பது வருஷம் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒருத்தவங்க வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அவங்க நெகட்டிவாக அதில் ஏற்றக்கூடாதுன்னு வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அப்பயுமே இந்து மக்களுக்கு உணர்வளிக்கும் வகையில் திரு நீதிபதி கனகராஜ் அவர்கள் தீபம் ஏற்றணும்னு உத்தரவு கொடுத்துருந்தாங்க.
தடை இல்லைன்னு தானே சார் சொன்னார், ஏற்றணும்னு சொல்லலை. தடை இல்லைன்னு சொன்னார், ஏற்றணும்னு சொல்லலை.
ஏற்றலான்னாங்க, அதுக்கு ஏற்றலான்னாங்க ஏற்றலான்னாங்க ஒரு கோர்வையாக நான் சொல்லிடுறேன், நீங்கள் அதுக்கப்புறம் கேளுங்க.
தடை இல்லை.
பதினஞ்சு மீட்டருக்கு தள்ளி ஏற்றலாம்னு சொன்னாங்க.
அவங்க வந்து பதினஞ்சு மீட்ரு பதினஞ்சு மீட்டருக்கு அப்புறம் எங்கே வேணால் ஏற்றிக்கலான்னு இருக்காங்க.
பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஏற்றலாம்னாங்க.
அதுவும் வந்து கோவிலுக்கு நிர்வாகத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா ஒர்ஷிப்பரும் அதுக்கான ரைட்ஸ் இருக்குங்கிறதே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கொடுத்த உத்தரவை திட்டமிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டு வரும்போது அரசாங்கங்களும் இந்து மக்களுக்கு எதிரான நிலைப்பாடே வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதுக்கான அடுத்த ஊனா சொல்லி ஆரம்பிச்சாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் சில வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டும் அது வந்து தள்ளுபடி செய்யப்பட்டாலும் இந்த வழக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இப்போது இந்த தீர்ப்பில் பொறுத்த வரைக்கும் அந்த சம்மந்தப்பட்ட தீபத்தூணில் தீபம் தி திருக்கார்த்திகை அப்போ கோவில் தேவஸ்தானம் ஏஎஸ்ஐயோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறதுனால அவங்களுடைய கன்சல்டேஷனோட அந்த இடத்துல மலையில் வந்து உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்.
மலை.
அதுக்கு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மாவட்ட நிர்வாகம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சமரசம் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் மீடியேஷனுங்கிற பேரில், பீஸ் கமிட்டிங்கிற பேரில் மக்களை இன்னும் பிளவு தான் படுத்துறீங்களே தவிர ஒற்றுமையை உருவாக்குறதுக்கு நீங்கள் எந்த எந்தவித செயல்பாடும் நீங்கள் செய்யலைங்கிறதையும் மூஞ்சில் அடித்த மாதிரி நீங்கள் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் இந்துக்களுக்கு எதிரான, முருக பக்தர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை செயல்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து இதை நீதிமன்றத்தோட உத்தரவை இப்பயாவது நீங்கள் காப்பாற்றுனீங்கன்னா முருக பக்தர்கள் அனைவரும் உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவாக இருப்பாங்க. இல்லை இதுக்கும் மேலே நீங்கள் வந்து இன்னும் உச்சநீதிமன்றத்துக்கு நாங்கள் போகிறோம்னா நல்லா தா உங்களுடைய உரிமை தாராளமாக போகலாம். பட் எப்போ இது நாங்கள் மட்டும் இல்லை, முருகனும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காருங்கிறது ஒரு வழக்கறிஞராக இல்லாமல் ஒரு இந்து பக்தராக, ஒரு முருக பக்தராக நான் அதை வந்து சொல்லிக்கிறேன்.
சார், பொது அமைதியை.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.